புது ஸ்பெக்டக்கல் வாங்கணும்னு உங்களுக்கு செட் ஆகலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸ்பெக்டக்கல் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம பிரிஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக எடுத்துப்போம். பட் பிரிஸ்கிரிப்ஷன் எடுத்தாலுமே கரெக்டான மெஷர்மெண்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கான சப்போர்ட் வந்து விஷுவலாக அவுட்புட் கிடைக்காது. நம்ம சூஸ் பண்ற ஃப்ரேம்ல ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு சைஸ் ஆஃப் டிஃபரன்ஸ் வெர்டெக்ஸ் இருக்கு. வெர்டெக்ஸ்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுப்போம். கண்ணுடைய கருவிழிக்கும் கண்ணாடிக்குமான டிஸ்டன்ஸ் தான் வெர்டெக்ஸ் சொல்லுவோம். கண்ணாடி போடும்போது நோஸ் பேட் இருக்கிற மாடலுக்கும் இல்லாத மாடலுக்குமே டிஃபரன்ஸ் ஆகுது. ஸோ ஒவ்வொரு பேட்டர்னையும் நீங்க செலெக்ஷன் பண்ணும்போது ஆல்ரெடி வியர் பண்ணிட்டு இருக்க ஒரு மாடல் இருந்து இன்னொரு மாடலுக்கு நீங்க சுவிட்ச் ஓவர் ஆகும்போது அந்த வெர்டெக்ஸோட பேட்டர்ன் மாறுது. இதனால தான் புது ஸ்பெக்ஸ் வாங்கின உடனே அந்த விஷுவலா பாக்குற டிஃபரன்ஸ் தெரியுது. இந்த கிளாஸோட பேக் சைடுக்கும் என் கருவிழியோட ஃப்ரண்ட் சைஸுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் வெர்டெக்ஸ் சொல்லுவோம். இந்த டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணி தான் விஷுவலோட சப்போர்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ண முடியுது. இந்த ஃபோக்கஸ் பண்றதுக்கான சென்டரை நம்ம மெஷர்மெண்ட் மூலியமா ஈஸியா அப்சர்வ் பண்ண முடியும். ஒவ்வொருத்தருடைய முக அமைப்புல நோஸோட பிரிட்ஜ் சைஸ் பெருசு சின்னது நிறைய மாறிக்கிட்டே இருக்கும். இதுல வந்து ஒவ்வொரு ஃப்ரேமை சூஸ் பண்ணும்போது அதோட பிரிட்ஜ் சைஸ்னு சொல்லுவோம். 16, 17, 18 மோஸ்ட்லி நீங்க பார்த்துருக்கிற ஒவ்வொரு ஸ்பெக்டக்கிளோட சைட்லயும் அந்த மார்க்கிங் கொடுத்துருப்பாங்க. ஸ்பெக்டக்கல்ல எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு வெர்டெக்ஸ் பாயிண்டோட மெஷர்மெண்ட் டூல் இருக்கு. இதுல நான் வைக்கும் போது என்னன்னா 0ல இருந்து எவ்வளவு எம்எம் வரைக்கும் உங்களுக்கு அந்த வெர்டெக்ஸ் டிஸ்டன்ஸ் கருவேலிக்கும் கண்ணாடியோட பேக் சைடு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸும் மாறும். ஆல்ரெடி யூஸ் பண்ற இந்த ஃப்ரேமோட டிஸ்டன்ஸ் எங்க இருக்கு, கொஞ்சம் க்ளோஸா வைக்கும்போது விஷுவல் சப்போர்ட் வந்து அதிகமா இருக்கும். நீங்க ஸ்பெக்டக்கல் பார்க்கும்போது ஒரு ஒரு கண்ணாடியுமே புதுசா சேஞ்ச் பண்ணும்போது சேம் பவரா இருந்தாலும் டிஃபிகல்ட்டி வர ரீசன் இதனால தான். மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் ஸ்பெக்டக்கல் சம்பந்தமான வீடியோ வேணும்னா ஃபாலோ பண்ணுங்க லென்ஸ் அண்ட் விஷனை.